ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மோமோஸ் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஈவினிங் நேரம் ஸ்நாக்ஸு மோமோஸு. பசங்க ஸ்கூல் விட்டு வந்ததும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. மோமோஸ் செய்கிறதுக்கு நான் மைதா மாவு வந்து ரெண்டு கப்பு எடுத்து நம்ம நார்மலாக எப்பவும் போல் பிசைகிற மாதிரி கொஞ்சம் வந்து டைட்டாக பிசைஞ்சிக்கலாம், லூஸாக பிசைய வேணாம். பூரிக்கு நம்ம எப்படி பிசைவோமோ அதே மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கலாம். கோதுமை மாவில் வந்து ட்ரை பண்ணலாம், ஆனால் நான் இன்னும் ட்ரை பண்ணலை எப்படி இருக்கும்ண்டு. நான் மைதா மாவில் தான் நான் வந்து செஞ்சேன் இன்றைக்கி இந்த மோமோஸ் ரெசிபி. இப்போ மாவு வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதை வந்து நல்லா வந்து நம்ம சன்னமாக வந்து திரட்டிக்கலாம். இன்றைக்கி உருளைக்கிழங்கு வச்சு வெ வெஜிடபிள்ஸ் போட்டு இன்றைக்கி நான் ஒரு ஸ்டஃபிங் செஞ்சுருந்தேன். உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு நான் பாயில் பண்ணிக்கிட்டேன். ஒரு பக்கம் இருக்கட்டும். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து ஆயில் ஊற்றுனதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கிட்டேன். வெங்காயம் வதக்கினதும் நான் உருளைக்கிழங்கு வேக வச்சுருந்தேன். அதை வந்து இந்த மாதிரி நல்லா கையில் வந்து மசிச்சு விட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன வந்து உள்ளுக்குள்ளார ஸ்டஃபிங் வேணுமோ நீங்கள் வந்து வெரைட்டியாக வெரைட்டியாக சிக்கன் கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு எது வேணுமோ அவங்கவுங்க ஆப்ஷன் தான். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு வச்சு தான் நான் செஞ்சுருந்தேன் இன்றைக்கி. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதுலேயே உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு உருள் மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கை வந்து நான் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதே மாதிரி வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதற்கு தேவையான மசாலா தூள் வகைகள்லாம் நம்ம எல்லாமே போட்டுக்கலாம். மிளகு தூள்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் நான் கொஞ்சோண்டு சிக்கன் வேக வச்சுருந்தேன், அதை வந்து தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அதையும் வந்து இதே மாதிரி போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். தனியாக வந்து சிக்கன் வேக வச்சு சேர்த்துங்க, பச்சை வே சிக்கனை வந்து சேர்த்தாதீங்க. இப்போ வந்து நல்லா நமக்கு வந்து உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு மாவு இந்த மாதிரி எல்லாம் வந்து ரவுண்ட் ரவுண்டாக திரட்டிக்குங்க. திரட்டி இந்த மாதிரி ஏதாவது ஒரு அச்சு வச்சு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நம்ம ஃபஸ்ட்டு வச்சுக்கலாம். வச்சதுக்கப்புறம் இந்த மா என்கிட்ட வந்து இந்த மாதிரி மோல்டு இருந்துச்சு. நான் மோல்டில் தான் வந்து மோமோஸ் செஞ்சுருந்தேன். எனக்கு கையில் அந்த மாதிரி அழகாக செய்வாங்க, அந்த மாதிரி வராது. அதனால தான் நான் இந்த மாதிரி அச்சு வச்சு செஞ்சுருந்தேன். உங்களுக்கு கையில் வந்துச்சுன்னா நீங்கள் கையிலே வந்து அழகாக செஞ்சுக்கோங்க. என் மோல்டு ஆப்ஷன் தான், கையில் வேணும்னாலும் நீங்கள் செய்கிறதா இருந்தால் செஞ்சுக்கோங்க. என்கிட்ட இருந்துச்சு இந்த மோல்டு, அதனால் நான் இதில் வந்து ஃபில்லிங் பண்ணி அழகாக வந்துருச்சு எனக்கு. நான் ரெண்டையுமே சின்ன சின்னதாக நெகுட்டி ரவுண்டாக கட் பண்ணி இதில் வந்து மோ ஸ்டஃபிங்கை வச்சு சிக்கன் ஸ்டஃபிங்கை வச்சு பாருங்கள், நான் செய்கிற மாதிரியே இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணிக்கிட்டோம்னா ரொம்ப சூப்பராக வந்து அழகாக வந்துடும். இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக பார்க்கவே அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா பசங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது நம்ம மோமோஸ் ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம். அதனால் வந்து வெளியில் கொஞ்சம் கொஞ்சம் வெடிச்சிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆயிலில் போட்டு பொரிக்கிறதா இருந்தால் தான் கொஞ்சம் ஃபில்லிங் ஃபிட்டிங் வந்து நல்லா வந்து ஃபுல்லாக கவர் பண்ணணும்.
மூணு மாடலில் செஞ்சுக்கிட்டேன். ஈஸியான ரெசிபி தான் இந்த மோமோஸ் ரெசிபி. ஒரு சிலர் அந்த கையில் வச்சு அந்த செய்வாங்க, எனக்கு வந்து அந்த மாதிரி வராது. சரி, அதனால் நான் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு எப்படி வருதோ நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நம்ம மோமோஸ்னால் நம்ம இப்படி தான் இந்த டிசைனில் தான் செய்யணும்னு இல்லை, நம்ம இஷ்டம்தான். நம்ம எப்படி வேணாலும் நம்ம டிசைன் டிசைனாக நம்ம இஷ்டம், நம்ம எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். இதே இது வந்து கொழுக்கட்டை மே மோல்டு, கொழுக்கட்டை செய்வாங்க. இதுலேயும் போட்டு செஞ்சு பார்த்தேன். ஆனால் இது கொஞ்சம் ஸ்டஃபிங்லாம் வெளியில் வந்துக்கிட்டு இருந்துச்சு, அதிகமாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்தேன். இது ஆவியில் வேக வைக்கிறனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, அப்படியேவும் போட்டுக்கிட்டேன். சிலதெல்லாம் இது கொஞ்சம் பெருசு பெருசாக வந்துச்சு. சரி, அழகாகவும் இருந்துச்சு. சரி, அதனால் ரெண்டு மூணு வெரைட்டி செய்யலான்னு செஞ்சேன். கொஞ்சமாக வச்சுருந்தா கரெக்டாக இருந்திருக்கும், நான் அதிகமாக வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு மெத்தடு வந்து நம்ம எப்பவும் போல் நார்மலாக பூரியா பூரியான் வந்து நம்ம செய்வோம்ல, அந்த மாதிரி செஞ்சேன். இதுதான் ரொம்ப சிம்பிளாக செய்கிறது. இது கொஞ்சம் ஈஸியாகவும் போயிடும், நமக்கு வந்து சீக்கிரமும் வேலை முடிஞ்சிடும். நம்ம சீக்கிரம் செய்யணும்னா இந்த மாதிரி செஞ்சிடலாம், டிசைனாக வேணும்னா அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இது எல்லாத்தையுமே போட்டு நான் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வைக்கிற ஸ்டஃபிங் மட்டும் நமக்கு வந்து எது வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். நம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா மோமோஸும் ரெடி ஆயிரும். இதுக்கு வந்து நான் டொமேட்டோ சாஸ் தான் வச்சு இன்றைக்கி சர்வ் பண்ணேன். உங்களுக்கு வந்து நீங்கள் மோமோஸ் சட்னி கூட அரைச்சிக்கோங்க, நான் டொமேட்டோ சாஸே போதுன்ட்டாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான மோமோஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் நேரம் ஸ்நாக்ஸு இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக பசங்க ஸ்கூல் விட்டு வந்தது செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு பசங்களுக்கு வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு கொடுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருக்குதுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.